ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து புதன்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ. அதுதான் நான் உங்களோட இன்றைக்கி எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடியிலேருந்து கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லை. அப்படி இருந்தும் நான் வந்து கண்டினியூஸாக வீடியோஸ் தான் போட்டுகிட்டே இருக்கேன். ஒரு சில பேர் இன்ஸ்டாகிராமில் கூட கமெண்ட் பண்ணுறீங்க, என்னாச்சுக்கா வீடியோ போடலை, இன்றைக்கி வீடியோ வருமானு. உங்களோட அன்பு வந்து இந்த அளவுக்கு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ என்னோடய ஹெல்த்தையும் வந்து நிறைய பேர் விசாரிச்சுட்டே இருக்கீங்க, அதுக்காக ரொம்ப நன்றி. சத்தியமாக வந்து நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த அளவுக்கு அன்பு உங்ககிட்ட கிடைக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே கிடையாது. ஏதோ ஒரு போக்கில் நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட், அதாவது நம்ம வீட்டில் ஃப்ரீயாக சும்மா வீட்டு வேலை பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் பாஸ்க்காக தான் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணேன். பட் இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ உறவுகள்லாம் நீங்கள் வந்து எனக்கு கிடைப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. உங்களோட அன்பு ரொம்ப ரொம்ப பெருசு. உண்மையாகவே ரொம்ப நன்றிங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் என்ன பண்ணேன்னா, குதிரைவாலியில் பொங்கல் தான் பண்ணேன். இந்த பொங்கல் பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லது. அதுவும் நம்ம மில்லட்டில் எடுத்துக்கிற போது நமக்கு நல்லா வந்து வெயிட் லாஸும் ஆகும், நமக்கு வந்து நல்லா ரைஸ் சாப்பிட்ட மாதிரியும் வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்கும். இதை வந்து ஒரு வெயிட் லாஸ் பொங்கல்னே சொல்லலாம். என்னோடய வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப் அளவுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். அதிலே வந்து அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நம்ம வந்து பொங்கலுக்கு எப்போவுமே வந்து குக்கரில் போட்டு வேக வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த மில்லட்டில் வந்து நல்லா அழுக்கு இருந்தது. தண்ணி ஊற்றி நம்ம கையை வச்சு அலம்பும் போதே ரொம்ப அழுக்கு மாதிரி வந்தது. அதனால் ஒரு 4-5 டைம் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் குக்கரில் தண்ணி ஊற்றி விசில் போட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். எங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்கள் ஃபேமிலிக்கு இது போதுமானது. ஏன்னா பசங்க கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, நானும் ஹஸ்பண்டும் கொஞ்சம் கூட சாப்பிடுவோம், அவ்வளோதான். ஸோ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு அதை வந்து மூடி போட்டு நம்ம வந்து ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 5 விசில் வச்சுட்டு ப்ரெஷர் வந்து அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆகுற மாதிரி நம்ம வச்சுட்டோம்னா சூப்பராக வெந்து வந்துடும். நம்ம வந்து பச்சரிசி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெயிட்டை வந்து குறையவே விடாது. அதுவும் பாலிஷ்டு ரைஸு இப்போல்லாம் கிடைக்கிறது மார்க்கெட்டில், அது வந்து அதிகமாக வந்து சாப்பிடக்கூடாது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி மில்லட்ஸ் எடுத்துக்கும் போது நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதை வந்து அடுப்பில் வச்சுட்டு நான் வந்து லெமன் கிராஸ் டீ வந்து போட்டிருந்தேன். ஏன்னா ரீசன்ட் டேஸில் இதில் வந்து ரொம்பவே நான் அடிக்ட் ஆகிட்டேன். அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் அதை ஒரு கிளாஸ் காலையிலேயே குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து காலையில் இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் நான் போட்டு வச்சுட்டேன்னு வைங்களேன், நைட்டு வரைக்கும் லைட்டாக வார்ம் பண்ணி வார்ம் பண்ணி வந்து குடிச்சுக்குருவேன். பசங்களும் குடிப்பாங்க, ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. கிடச்சா வந்து ட்ரை பண்ணுங்கள். எங்கள் ப்ரூனை நாட்டில் இந்த லெமன் கிராஸ் டீ வந்து பார்த்திங்கன்னா காமனாகவே வந்து எல்லாருமே குடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே மார்க்கெட்டில் வந்து ரொம்ப ஈஸியாகவே கிடைக்குதுங்க அந்த லெமன் கிராஸு. எனக்கு வந்து இது எப்படி தெரியும் பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம வீட்டுக்கு சைனீஸ் அம்மா வந்திருந்தாங்கல்ல, அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க இது எப்படி போட்டு குடிக்கிறதுன்னு சொல்லிட்டு. அவங்க வீட்டுக்கு போயிருந்தபோது போட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதிலேருந்து நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். ஸோ பொங்கலுக்கு வந்து நான் இன்றைக்கி என்ன வந்து பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் தான் பண்ண போகிறேன். காய்கறிகள் லாஸ்ட் டைம் சந்தைக்கு போயிட்டு வந்து வாங்கிட்டு வந்தது இருந்தது ஃப்ரிட்ஜில். ஸோ அதை வச்சு நம்ம வந்து கொஞ்சம் துவரம்பருப்பு பாசிப்பருப்பு போட்டு சாம்பார் வச்சிடலாம். மதியத்துக்கும் அப்படியே சாம்பார் வந்துரும்னு சொல்லிட்டு சாம்பார் தான் ரெடி பண்ணுறதுக்கு தேவையான காய்கறிகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து என்ன சொல்கிறது, என்னோடய காலேஜ் டேஸ்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு மோசமான டேஸ்னே சொல்லலாம். நான் ஒரு வீடியோவில் கூட நான் ஷேர் பண்ணியிருப்பேன், எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. ஏன்னா நான் எங்கள் ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா நான் எங்கே போய் படித்தேன்னா கோயம்புத்தூரில் போய் நான் படித்தேன். ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கும்போதே எனக்கு வந்து கோயம்புத்தூரில் போய் படிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஸோ இன்ஜினியரிங் எடுத்துகிட்டு, அதாவது கவுன்சிலிங் போவோம்ல சென்னைக்கு, அங்கே போயிட்டு நான் கோயம்புத்தூரில் கற்பகம் அப்படின்ற ஒரு காலேஜ் வந்து செலக்ட் பண்ணேன். போயிட்டு நம்ம வந்து கிராமத்தில் வளர்ந்துருப்போம். ஸோ நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாது. அதுவும் வந்து தமிழ் மீடியத்தில் வந்து படிச்சுட்டு போகிறோம். ஸோ புதுசாக வந்து எல்லா சப்ஜெக்ட்டும் நமக்கு இங்கிலீஷில் இருக்கும். ஸோ நமக்கு எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸும் செட் ஆவாங்க அந்த மாதிரி தெரியாது. ஸோ அப்படி தான் நான் போயிருந்தேன். ஆனால் அந்த ஹாஸ்டல் லைஃப்லேயும் சரி காலேஜ் லைஃப்லேயும் வந்து நிறைய அவமானங்கள், நிறைய இடத்துல ஒதுக்கப்படுறது, நிறைய இடத்துல நம்மளை வந்து என்ன சொல்கிறது, மற்றவங்க மட்டமாக நினைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நிறைய விஷயங்களுக்கு நமக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆளே இருக்காது. நம்ம எல்லா இடங்கள்லையும் தனியாகவே போவோம். ஸோ அதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் நிறையா. ஈவன் என்னோடய பர்த்டேக்கு கூட பார்த்திங்கன்னா யாருமே விஷ் பண்ணது கூட கிடையாது. அதாவது ஃபஸ்ட் இயரில் நான் சொல்கிறேன். அந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து நான் அனுபவப்பட்டிருக்கேன் தனியாகவே இருந்து. பட் இப்போ இந்த யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஏதாவது ஒரு பர்த்டே அந்த மாதிரி ஏதாவது எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இல்லைனா ஏதாச்சும் ஒரு விஷயத்த நான் வந்து யூடியூப்பில் ஷேர் பண்ணும்போது எத்தனையோ பேர் வந்து விஷ் பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லாமல் உடம்பு சரியில்லைன்னா கூட எவ்வளோ பேர் விசாரிக்கிறீங்க. பட் நீங்கள் யாரை என்னன்னே நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம ஆல்ரெடி மீட் பண்ணது கிடையாது எங்கேயுமே. பட் இருந்தாலும் உங்களோட அன்பு இருக்குது பார்த்தீங்களா? தெரிஞ்சவங்களே இந்த காலத்தில் வந்துட்டு நம்மக்கிட்ட வந்து அந்தளவுக்கு கனெக்ட் ஆகி பேசுகிறது கிடையாது. பட் யாருன்னே தெரியாதவங்க ஒரு வீடியோவை பார்த்துட்டு எனக்காக இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறதுன்றது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாகவே இருந்தது. உண்மையாகவே ரொம்ப நன்றி எனக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு. ரெகுலராக எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லாருக்காகவும் ரொம்ப நன்றி. அதான் நேற்று வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து சென்டிமெண்டலாக வந்து ரொம்ப நான் நினச்சிட்டே இருந்தேன். ஸோ நமக்காக இத்தனை பேர் வந்து உடம்பு சரியாயிருச்சான்னு கேட்குறதும், வீடியோ நீங்கள் ஏன் அப்லோட் பண்ணலன்னு கேட்குறதும், ஸோ ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்மளோட உறவுகள் மாதிரி இந்த அளவுக்கு விசாரிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்தது. ஸோ ஒரு காலத்தில் இந்த உறவுகள்லாம் இல்லாமல் வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணோம். பட் இப்போ வந்து எத்தனையோ உறவுகள் நம்மளை விசாரிக்கிறாங்க அப்படின்னு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வேக வச்சுருந்த பொங்கல், அதாவது பொங்கலுக்கு வேக வச்சுருந்தோம்ல அந்த குதிரைவாலி, அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு, அது நல்லா வெந்துருச்சு. ஸோ நம்ம எப்போ வெண்பொங்கலுக்கு என்னெல்லாம் போட்டு தாளிப்போம், கடுகு, சீரகம், முந்திரி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மிளகு இதெல்லாமே போட்டு தாளிக்கிற மாதிரியே தாளிச்சிட்டு அதில் வந்து நம்ம வேக வச்சுருக்க அந்த பொங்கலையும் வந்து சேர்த்துடலாம். நல்லா வந்து மசிஞ்சு வெந்துடும். நம்ம அந்த பருப்பும் அந்த குதிரைவாலியும் ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ரொம்ப வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் குக்கரை வந்து கழுவிட்டு அது கூட அப்படியே வந்து நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தான் தண்ணி சேர்க்கணும், நிறைய சேர்த்துடக்கூடாது, அப்புறம் வந்து கூழ் மாதிரி போயிடும். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். பெருங்காயம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா தண்ணி கம்மியாக சேர்த்தனால அது டப்பு டப்புன்னு தெறிக்க ஆரம்பிச்சிடும் அடுப்பு ஃபுல்லாக. ஸோ அந்த அடுப்பில் இருக்கிற ஹீட்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இறக்கிட்டோன்னா சூப்பரான பொங்கல் ரெடி. டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. பச்சரிசி பொங்கலை விட இது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு நாள். இது சாப்பிட்டுட்டு பழகிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா இதையே தான் சாப்பிட தோணும். ஸோ நான் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அந்த பொங்கலுக்கு பதிலாக, ரைஸுக்கு பதிலாக அந்த ஆல்டர்னேட்டிவாக அந்த மில்லட்ஸ் எடுத்துக்கிறேன். ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. என்னோடய வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்திருக்கு. இப்போ சாம்பார் பண்ணுறதுக்கு வந்து அரை கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு பாசிப்பருப்பு வந்து குக்கரில் சேர்த்துருக்கேன். காய்கறிகள் வந்து சொரக்காய், கேரட், அவரைக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி, அப்புறம் 4 பல் பூண்டு சேர்த்துட்டு உப்பு, மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் வந்து ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். எதனால் காலேஜ் லெவல்ஸில் வந்து என்னை வந்து அந்தளவுக்கு ஒரு சில பேர் நடத்துனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வில்லேஜில் கிராமத்துலேருந்து நம்ம போகும்போது ரொம்ப நம்ம இன்னசென்ட்டாக இருப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ட்ரெஸ்ஸிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, கிராமத்துலேருந்து போகும்போது நம்மளோட ட்ரெஸ்ஸிங்ஸ்லாம் ரொம்ப சேஞ்ச் ஆகிருக்காது இல்லையா? ரொம்ப நம்ம இப்போ அப்படியே ஸ்கூல்லேருந்து போன மாதிரி தான் போயிருப்போம். ஸோ நம்ம மாடர்னாக அந்த மாதிரியெல்லாம் இருக்க மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம போன உடனே ரொம்பவும் படிக்க மாட்டோம். நல்லா படிக்கிறேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா தமிழ் மீடியன்றனால போன உடனே நம்ம அந்த ஃபுல்லாக இங்கிலீஷ் எல்லாம் பிக்கப் பண்ண முடியாது. அப்போ வந்து நம்ம இன்டர்னல் எக்ஸாம் அந்த மாதிரி இதுலலாம் ஃபெயில் ஆகிற மாதிரி இருக்கும். ஸ்கூல்லலாம் நம்ம எதுலேயுமே ஃபெயிலாக இருக்கவே மாட்டோம். ஆனால் காலேஜில் போய் ஃபெயில் ஆகும்போது நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அதுவே நம்ம எப்படி படிக்க போகிறோம் அப்படின்னு பெரிய ஒரு இதாக இருக்கும். அதில் இந்த மாதிரி ஒரு சில பேர் நம்மளை ட்ரீட் பண்ணும்போது அது மன ரீதியாக நம்மளை வந்து ரொம்ப உடச்சிரும். என்ன நம்மளை இப்படி பண்ணுறாங்க, பேசாமல் நம்ம இந்த காலேஜை விட்டு டிஸ்கண்டினியூ ஆகி போயிடுவோமா அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில டீச்சர்ஸுமே பார்த்திங்கன்னா நம்ம இதில் ஃபெயில் ஆகிட்டோம்னா ஸோ நெக்ஸ்ட் டைம் பாஸ் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு சில டீச்சர்ஸ் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில பேர்லாம் ரொம்ப வந்து மோசமாக ட்ரீட் பண்ணுவாங்க. கிளாஸை விட்டு வெளியே போக வைக்கிறது, ரெக்கார்ட் நோட்டு வந்து சைன் பண்ணாமல் நம்மளை வந்து சுற்ற விடுறது, பசங்களுக்கு முன்னாடி திட்டுறது, நீலாம் இப்போ ஸ்கூலில் படிச்சியா இல்லையா, அந்த மாதிரிலாம் நம்மளை வந்து ரொம்ப டவுன் பண்ணி பேசுவாங்க. அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஏன்டா இங்கெல்லாம் படிக்க வந்தோன்னு. ஏன்னா நம்ம வந்து ஹாஸ்டலில் வேறு இருக்கோம், அம்மா அப்பாவெல்லாம் பிரிஞ்சுட்டு வந்திருக்கோம். அதுவே நமக்கு வந்து ஒரு ஹோம் சிக் மாதிரி இருக்கும். இந்த சைடு நமக்கு படிப்பு மூலமாகவும் ப்ரெஷர் இருக்கும், இன்னொரு பக்கம் பிள்ளைங்க மூலமாகவும் நம்மளை வந்து சேர்த்துக்க மாட்டாங்க, ஒதுக்குவாங்க. ஸோ பல ப்ரெஷர் வந்து இருக்கும். நேற்று வந்து ஒரு ஷார்ட்ஸ் வந்து நான் போட்டிருந்தேன் யூடியூப்பில், இந்த தமிழா தமிழா ஷோவில் கிராமத்துலேருந்து சிட்டிக்கு போகிற பொண்ணுங்கனால, சிட்டிக்கு போகிற பொண்ணுங்க வந்து எந்த அளவுக்கு சிட்டியில் இருக்கிற பொண்ணுங்களால் வந்து மனதளவில் பாதிக்கப்பட்டவங்களால நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, நானும் இது மாதிரி ஃபேஸ் பண்ணியிருக்கேன், ஃபேஸ் பண்ணியிருக்கேன்னு. அப்போ எனக்கு கமெண்ட்ஸை பார்த்தோன்னா வந்து என்ன தோணுச்சுன்னா, எவ்வளோ பேர் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தா கமெண்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் தோணுச்சு. சில நேரம் நினப்போம் நமக்கு மட்டும் தான் இந்த மாதிரி தான் நடக்குதான்னு. பார்த்தா நமக்கு மட்டும் கிடையாது, உலகத்தில் எல்லா இடங்கள்லையுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நடந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு நேற்று அந்த கமெண்ட்ஸை பார்த்து தான் தெரிஞ்சது. ஒன்றே ஒன்று தாங்க நம்ம நினச்சிக்கணும் லைஃப்பில், என்னென்னா எந்த சூழ்நிலை வந்தாலும் நம்மளோட தன்னம்பிக்கையை இழந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த காரியத்துக்காக அந்த இடத்துக்கு போனோமோ அதை வந்து நம்ம சக்ஸஸ் ஆக்கிட்டு வராமல் இருக்கவே கூடாது. எந்த இடத்துல நம்மளை அவமானப்படுத்துகிறாங்களோ அந்த இடத்துல வந்து நம்ம சக்ஸஸ் ஆகிட்டு வரணும். அதுதான் அவங்களுக்கு கொடுக்குற சிறந்த பதிலடியாக இருக்கும். எந்த இடத்துல நான் படிக்கவே மாட்டேன், என்னால் கிளியரே பண்ண முடியாது அப்படின்னு நினச்சாங்களோ அவங்களுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட் கிளாஸில் என்னோடய காலேஜில் நான் பாஸ் ஆகி தான் வந்தேன். ஸோ அதனால் எப்போவுமே நம்ம மனசை வந்து தளர விட்டுறக்கூடாது. அதுதான் வந்து லைஃப்பில் நான் வந்து கற்றுக்கிட்டேன். நம்ம காலேஜில் அந்த மாதிரி நம்ம பட்ட ஒவ்வொரு அவமானமுமே ஒவ்வொரு இதுவுமே நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து கற்றுக் கொடுத்துருக்குன்னு தான் நான் நினப்பேன். ஒவ்வொரு சுச்சுவேஷனையும் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது லைஃப்பில் அப்படின்றத பல விஷயங்களை என்னோடய காலேஜ் லைஃப்லேருந்து நான் கற்றுக்கிட்டேன். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாமே நான் முடிச்சிட்டேன். என்னால் அந்த ரெசிபிஸ் எல்லாம் சொல்ல முடியலை, உங்களோட நான் நிறைய ஷேர் பண்ணுறதுனால. பொங்கலையும் சாம்பாரையும் வச்சு சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டாங்க. மதியம் லஞ்சுக்கு வந்து நான் சிக்கன் தான் பண்ணியிருந்தேன். ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் சிக்கன் இருந்தது வாங்கிட்டு வந்தது. ஸோ அதே பண்ணிடலான்னு சொல்லிட்டு 2 பீஸ் பெரிய சிக்கன் இருந்தது, அதை வந்து தந்தூரி சிக்கன் பண்ணிடலாம் அப்படின்னு. அதுக்கப்புறமா சிக்கன் கிரேவி கொஞ்சம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிக்கனை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ சிக்கனை. தந்தூரி பண்ணுறதுக்கு ஆயிலெலாம் நான் சேர்க்க மாட்டேன், மசாலா மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். சிக்கன் மசாலா, மஞ்சள் பொடி, மிளகு பொடி, கரம் மசாலா, மிளகாய் பொடி, தயிர், உப்பு இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கனோட நல்லா மேரினேட் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம ஒரு 20 நிமிஷம் கழித்து ஓவனில் வச்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலை, ஏன்னா அது சேர்த்தோன்னா ரொம்ப வந்து இது தண்ணியாக இலகுற மாதிரி இருக்கும், ட்ரையாக ஆகாத மாதிரி இருந்தது, அதனால் சேர்க்கலை. வேணுங்கிறவங்க வந்து அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஸோ அதை ஓவனில் வச்சுட்டு கிரேவி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு பேனில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அது கூட ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கிறேன். சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாமே சேர்த்துருக்கேன். அது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துடலாம். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு அதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வேகணும். ரொம்ப சிம்பிளாக தான் வந்துட்டு நான் வந்து இந்த மாதிரி சிக்கன் கிரேவி வைப்பேன். ஒரு 20 நிமிஷத்துலேயே வந்து டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வந்து சேர்த்துருக்கேன். தேங்காய்லாம் நான் அரைச்சி ஊற்ற மாட்டேன், ரொம்ப சிம்பிளாக பண்ணிவிடுவேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளியை வந்து வேக வச்சிடலாம். அதிகமாக நான் நான்வெஜ் செய்கிற மாதிரி தான் இருக்கும் நிறைய வீடியோஸில். என்னோடய ஹஸ்பண்டு நான்வெஜ்னால் நல்லா சாப்பிடுவாங்க, அதனால எங்களுக்கு இல்லாட்டாலும் அவங்களுக்கு செஞ்சு வச்சுருவேன் நான். நாங்கள் கூட வெஜிடேரியன் சாப்பிட்ருவோம், ஆனால் அவங்களால நான்வெஜ் சாப்பிடாம இருக்கவே முடியாது. ஸோ இதில் வந்து இஞ்சி பூண்டை வந்து கொஞ்சம் தட்டி வந்து சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி தட்டி கூட வந்து சேர்த்துடலாம். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் அப்படியே சிம்மில் வச்சிடலாம். அப்புறம் நான் இந்த சிக்கன்லேயே வந்து மசாலா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். எண்ணெயில் தக்காளியோடு சேர்க்கலை, சிக்கனோடய சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அதோட மசாலா எல்லாமே நல்லா வந்து அதோட சேர்ந்து நல்லாயிருக்கும். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, பெப்பர் பொடி, அதுக்கப்புறம் கரம் மசாலா, சிக்கன் மசாலா, என்னென்ன மசாலாலாம் நம்ம சிக்கன் கிரேவியில் போடுவோமோ அது எல்லாத்தையுமே சிக்கனை கழுவிட்டு உப்பு எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதனால் எக்ஸ்ட்ரா வந்து இதில் மசாலா சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, அதிலே இருக்கிறதுனால நான் அடிஷ்னலாக சேர்க்கலை. ஸோ அந்த கிரேவியோடு நல்லா சிக்கனை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து தண்ணி உடனே ஊற்றக்கூடாது, கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். ஏன்னா சிக்கன்லேயே ஆல்ரெடி தண்ணி இருக்குமா.
அதனால் வந்துட்டு சேர்க்க வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து திரும்ப ஓப்பன் பண்ணிவிட்டு சிக்கன்லேருந்து தண்ணி வரும். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷம் வந்து வேக வைக்கணும். அப்போ நல்லா வந்து சாஃப்டாக வந்து சிக்கன் வெந்துடும். தண்ணி குழம்பு மாதிரி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த தேங்காய், சீரகம், சோம்பு இதெல்லாம் அரைச்சி ஊற்றினாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சால்னா மாதிரி சூப்பராக இருக்கும். நான் வந்து தேங்காய் போடாமல் சும்மா அந்த மாதிரி கிரேவியாக தான் வைக்கிறேன். மூடி போட்டு வச்சிடலாம். இந்த சைடு வந்து குக்கரில் வந்து மட்டை அரிசி வந்து வேக வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து அப்படியே வடிச்சிட்ருக்கேன். இந்த சைடு முகில் வந்து தேங்காய் உடச்சி தண்ணி வேணும்னு வந்து கேட்டுட்டு இருந்தான். இது சளி பிடிச்சிருக்கிறதுனால இந்த இளநீ, தேங்காய் தண்ணி இதெல்லாமே கொடுக்கறதில்ல. ஏன்னா அது கொடுத்தா இப்போ தான் ஓரளவுக்கு சளி நின்றுருக்கு. திரும்ப அந்த தயிர் எடுத்து கேட்குறாங்க. தயிர் வந்து சுகர் போட்டு கொடுத்தா சாப்பிடுவாங்க. அதை எடுத்து கேட்குறாங்க. அப்புறம் தேங்காய் உடச்சி கேட்குறாங்க. அதனால் எதுவுமே கொடுக்கறதில்ல. இப்போ தான் ஓரளவுக்கு எல்லாருக்குமே சளி வந்து நார்மல் ஆகிட்டுருக்கா. அதனால் வந்துட்டு எதுவும் கொடுக்குறதில்ல. சூடாக தான் தண்ணி கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் ஆதவ் வந்து அம்மா முறுக்கு சுட்டு தாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு முறுக்கு மாவு கொஞ்சம் இருந்தது, அது வந்து கேட்டிருந்தான். சரி செஞ்சு தரேன்டா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனேன். அதுக்கப்புறம் சிக்கன் வந்து ஆஃப் பண்ணி போட்டிருந்தேன். நல்லா வத்தி அதுவாகவே வெந்துருச்சு. நிறைய சிக்கன் சேர்த்த மாதிரி இருந்தது பார்த்திங்களா, வெந்து எந்த அளவுக்கு இதாகிடுச்சுன்னு. அடுப்பு அப்படியே ஆஃப் ஆனோடனே நல்லா ஆவியெல்லாம் போய் நல்லா இந்த அளவுக்கு வந்துருச்சு. ஏன்னா சாம்பாரும் காலையில் வச்சு சாம்பாரும் இருந்தது. அதனால சும்மா சிக்கன் பெரட்டி சாப்பிட்ற மாதிரி தான் வச்சுருந்தேன். இல்லைன்னா சாம்பாரை சாப்பிட மாட்டாங்க, இதை வச்சே பெரட்டி சாப்பிட்ருவாங்கன்ட்டு. அப்புறம் கொஞ்சமாக கொஞ்சம் கொத்தமல்லி அதில் போட்டுட்டு அதை அப்படியே வந்து எடுத்துடலாம். முடிஞ்சு ஒரு சிம்பிளான சிக்கன் கிரேவி ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஓவனில் வச்ச சிக்கன், தந்தூரி சிக்கன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஓவன் வந்து பார்த்திங்கன்னா டிகிரி எல்லாம் கிடையாது. 1 to 10 level இருக்கும். 10ல் வச்சோன்னா ரொம்ப ஸ்பீடு ஹீட் இருக்கும். அது ஒவ்வொரு லெவலுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். நான் வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா 10ல் வச்சுருவேன். ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருவேன். ஆல்ரெடி நம்ம அதில் மசாலா போட்டு ரெடி பண்ணும்போதே ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் மசாலாலாம் போட்டு மேரினேட் பண்ணோன்னே எடுத்து வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு 40 மினிட்ஸு வச்சு ரெண்டு பக்கமும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நம்ம ஓவனில் வச்சோன்னா சூப்பராக வந்து வெந்துடும். எண்ணெயே சேர்க்காம சூப்பராக இருக்கும். எடுத்துக்கடி எடுத்துக்கடி. ஹாட்டா பயன்படுமா? இங்கே பாரு, அம்மா பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, எப்படி இருக்கு?
இந்த மாதிரி மீன், இந்த மாதிரி சிக்கன் வந்து ஓவனில் பண்ணோன்னா நாங்கள் அதிகமாக சாப்பிட்றோமோ இல்லையா, முகிலும் ஆதவுக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏன்னா அது கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கா. நான் மோஸ்ட்லி இந்த சிக்கன் 65 மாதிரி இதெல்லாமே மீனுமே சரி, நான் எண்ணெயில் போட்டு ரொம்ப பொரிக்க மாட்டேன். ஸோ அதனால் கொஞ்சம் கிறிஸ்பியாக இல்லாமல் தான் இருக்கும். சும்மா தோசைக்கல்லில் போட்டு அந்த மாதிரி தான் பொரிப்பேன்னா. நான் வந்து மோஸ்ட்லி இந்த சிக்கனை ஃப்ரையே பண்ண மாட்டேன், கிரேவி மாதிரி தான் வைப்பேன், குழம்பு மாதிரி தான் வைப்பேன். ஆனால் இப்போ அந்த ஓவன் இருக்கிறனால அதிலே வந்து இந்த மாதிரி தந்தூரி இல்லைன்னா மீனையும் அந்த மாதிரி கிரில் பண்ணுறதுனால நல்லா வந்து அதில் வந்து நல்லா கிறிஸ்பியாக வருதா. அதனால் வந்து முகிலுக்கும் சரி ஆதவுக்கும் சரி நல்லாவே பிடிச்சிருக்கு. ரெண்டு பேரும் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. ஹெல்த்தியும் கூட தான். ஏன்னா ஆயில் எதுவுமே சேர்க்காம சும்மா ராவாக வந்து அதை வந்து சுட்டு எடுக்கிற மாதிரி தானே. ஆனால் நல்லா வந்து குக் பண்ணிடணும் நம்ம. அதனால் வந்து முகிலு வந்து நல்லா சாப்பிடுவான். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் வந்து நிறைய சேர்க்க மாட்டேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஹஸ்பண்டும் லஞ்சுக்கு வந்துட்டாங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.